திருவாரூர்ல ஒரு குரு இருந்தார், கமலை ஞானப்பிரகாசர்னு பேரு. அந்த கமலை ஞானப்பிரகாசர் அவருக்கு ஒரு சிஷ்யர் இருந்தார். அவர் பேரு குருஞான சம்பந்தர்னு பேரு. அந்த காலத்துல இப்படி லைட் எல்லாம் கிடையாது, செல்போன்லாம் கிடையாது. குருநாதர் அப்படியே படிச்சுக்கிட்டே போவாராம். யாரு? கமலை ஞானப்பிரகாசர். திருவாரூர்ல பரவையார் மாளிகைக்கு நேர் எதிர்த்த மாதிரி ஒரு பெரிய மடம் இருக்கும், தருமபுராதீன மடம். அதுதான் கமலை ஞானப்பிரகாசர் வாழ்ந்த இடம். அவர் சிஷ்யர் யாருன்னா ஞான சம்பந்தர்னு பேரு. அந்த ஞான சம்பந்தர் என்ன பண்ணினார்? குருவுக்கு முன்னாடி விளக்கு ஏந்தி விளக்கு ஏந்தி பிடிச்சிட்டு வரணும். விளக்கு ஏந்தணும், அவ்வளவுதான், விளக்கு ஏந்தணும். குருநாதர் ஓலைச்சுவடியை படிச்சுக்கிட்டே அப்படியே உள்ள வந்தார். உள்ள வந்த போது நிற்க அப்படின்னாராம். யார? சிஷ்யரை பார்த்து.